Kovai Astro நேயர்களுக்கு வணக்கம். மார்ச் 23, 2025 ஞாயிற்றுக்கிழமை ராசிபலன். மேஷம் ராசி நண்பர்களே, பணிபுரியும் இடத்தில் முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். குடும்பத்தில் சிறிய சங்கடங்கள் காணப்படும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 9. கார்த்திகேயரை வழிபடவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, பணவரவுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். புதிய தொடர்புகள் பயனளிக்கும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 6. விஷ்ணுவை பூஜிக்கவும். மிதுனம் ராசி நண்பர்களே, வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 5. ரிஷபம் ராசி நண்பர்களே, பணவரவுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். புதிய தொடர்புகள் பயனளிக்கும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 6. விஷ்ணுவை பூஜிக்கவும். மிதுனம் ராசி நண்பர்களே, வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 5. சனி பகவானுக்கு தீபம் ஏற்றவும். கடகம் ராசி நண்பர்களே, குடும்பத்தில் நெருக்கமான உறவுகள் மகிழ்ச்சியளிக்கும். மனதிற்கு திருப்தியாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2. அன்னை பராசக்தியை வழிபடவும். சிம்மம் ராசி நண்பர்களே, புதிய முதலீடுகளுக்கு இது நல்ல காலம். உறவினர்களுடன் சிறிய மோதல் ஏற்படும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1. சூரியனை வழிபடவும். கன்னி ராசி நண்பர்களே, வேலைவாய்ப்பு தேடும் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் சந்தோஷம் காணலாம். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. அதிர்ஷ்ட எண் 7. விநாயகருக்கு அர்ச்சனை செய்யவும். துலாம் ராசி நண்பர்களே, உயர்ந்த நிலையை அடைய உங்கள் முயற்சிகள் கூடுதல் ஆதாயம் தரும். புத்திசாலித்தனமாக செயல்படவும். அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அதிர்ஷ்ட எண் 8. துர்கை அம்மனை வழிபடவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். நண்பர்களுடன் மகிழ்ச்சியான நேரம் கழிக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் கிரே. அதிர்ஷ்ட எண் 4. அனுமனை வழிபடவும். Dhanusu ராசி நண்பர்களே, வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் வரும். குடும்பத்தில் அமைதி கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3.
குருபகவானுக்கு வழிபாடு செய்யவும். மகரம் ராசி நண்பர்களே, தொழில் சம்பந்தமான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்க நேரிடலாம். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 10. காளி அம்மனை வழிபடவும். கும்பம் ராசி நண்பர்களே, மனது மகிழ்ச்சியாக இருக்கும். புதிய பழக்க வழக்கங்கள் உங்களை முன்னேற்றும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 11. சுக்கிர பகவானை வழிபடவும். மீனம் ராசி நண்பர்களே, வாழ்க்கையில் முன்னேற்றம் காண சிக்கனமாக செயல்படவும். பகைவரை வெல்வீர்கள். அதிர்ஷ்ட நிறம் வானவி. அதிர்ஷ்ட எண் 12. மகாலட்சுமியை வழிபடவும். இன்று உங்கள் நாள் ஆரோக்கியமாக சந்தோஷமாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.